ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெடிஷ்னலான Munthiri Kothu recipe தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சவுத் சைடு எல்லா சைட்லையுமே ரொம்ப பாரம்பரியமான ஒரு ரெசிபி பாருங்கள். தீபாவளிக்கு மட்டும்தான் இது செய்யணுங்கிறது இல்லை, நம்ம பசங்களுக்கு ஆரோக்கியமானதை எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ அருமையான ஒரு இந்த முந்திரி கொத்து. இப்போ அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு, இது வந்து ஒரு உலக்கு இரநூறு கிராம், ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேன். இது நானூறு கிராம், டோட்டலாக நானூறு கிராம் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நான் கருப்பட்டி சேர்த்து தான் செய்ய போகிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா மண்டவெல்லம் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் ட்ரெடிஷ்னலாக செய்யும் பொழுது கருப்பட்டி சேர்த்து செய்யும் பொழுது இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லது. நம்ம இப்போ எந்த உலக்கில் நம்ம எடுத்தோமோ பச்சை பயிறு, அதுக்கு முக்கால் உலக்கு நீங்கள் வந்து பொடிச்ச கருப்பட்டி எடுத்துக்கோங்க. அளக்கும் பொழுது கருப்பட்டியை நல்லா பொடி செஞ்சுட்டு நல்லா அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு நான் ரெண்டு ரெண்டு உலக்கு, அதாவது முக்கால் முக்கால் ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேன். அதை நீங்கள் ரெடியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அடி கனமாக இருந்த கடாய்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாசி பயிரை போட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். உங்களுக்கு அந்த பாசி பயிறு நிறம் எப்படி இருக்கணும், அது எப்படி வறுத்துருக்குங்கிறது தெரியணுங்கிறனால கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் மட்டும் ஒரு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதே இதுதான், இது உடைச்ச பாசிப்பருப்பு, அதாவது தோல் நீக்கியது தான் பாசிப்பருப்பு. அதை போட்டு இதோட சேர்த்து நீங்கள் வறுக்கும் பொழுது அதோட நிறத்தை வச்சு நீங்கள் இந்த பாசிப்பயிறு எப்படி வறுத்துருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஒரு ஸ்டே நல்லா வறுத்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இதை ஓரமாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இதுக்கு தேங்காய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த அந்த பாசிப்பயிறு ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் சரியாக இருக்கும். அழுத்தி அளக்க வேண்டாம், சாதாரணமாக அளந்தாலே போதும். ரெண்டு உலக்கு நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த உலக்கோட மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட இதுவும் கடைசியில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த தேங்காவை என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜாரில் ஒரு ஃபைனாக ஒரு தடவை ஒரு சுற்று போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எதனாலனா நம்ம வறுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக ஒன்று போல் நல்லா மணல் மாதிரி இது நல்லா வறுத்து வரும். ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எதனால் நம்ம இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறோம்னா, இந்த முந்திரி கொத்து வந்து வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்கிறதுனால அது கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் சரியாக வறுபடலைன்னா இது வந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாள்லேயே வந்து வந்து வாசம் அந்த கெட்டு போயிடும் அந்த முந்திரி கொத்து. அதனால தான் இதை நல்லா வறுத்து அடுத்த ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ ஆறிடுச்சு இந்த பாசிப்பயிறு. இதை என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜாரில் ஒரு நல்ல ஃபைன் பவுடராக திரிச்சுக்கோங்க.
ஆனால் இது எவ்வளோ தான் நம்ம ஃபைன் பவுடராக திரிச்சாலும் கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். நமக்கு அதுதான் தேவை. என்னென்னா இதுக்கு ரொம்ப மாவு பதத்துக்கு இது திரிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஃபைன் பவுடராக எப்போவுமே திரிச்சுக்கோங்க. என்னென்னா தோல்லாம் இருக்கிறதுனால கொர கொரன்னு தான் இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆறணும். இது மிக்சி ஜார்லேயே அப்படி திரிச்சிட்டு வச்சிடாதீங்க. எந்த ஒரு மாவு பொருளாக இருந்தாலும் அது வந்து அந்த சூட்டில் அந்த டேஸ்ட் வந்து கெட்டு போயிடும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், தேவையான அளவுக்கு அந்த கருப்பு எள் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்துட்டு இந்த தேங்காவை வறுத்ததை இதோட நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ஏலக்காவை நல்லா தோலை நீக்கிட்டு அதோட விதைகளை மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட நல்ல மணமாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காவை கண்டிப்பாக வறுக்கணும். தேங்காய் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு உலக்கு இதுக்கு போட்டாலும் பரவாயில்ல. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி ரெடியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான கருப்பட்டி என்ன பண்ணுங்கள், நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு கிண்ண ஒரு வால் கிண்ணத்தில் என்ன பண்ணுங்கள், அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிக அளவு தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், தண்ணி கூடிருமோன்னெலாம் பயப்பட வேண்டாம். என்ன ஆகும்னா இந்த கருப்பட்டியிலே நீர் சத்து இருக்கிறதுனால நல்ல இலக்கமாக வந்து அது நீர் கூட கொஞ்சம் தான் ஆகும். அதனால் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கரையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அந்த கருப்பட்டி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நல்லா கொதிச்சு வரணும். இந்த இடத்துல நல்லா கொ நல்லா பொங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மாவில் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த மாவு உருண்டை பிடிச்சி வைக்கல நல்லா இறுக்கமாக ஆகும். என்னென்னா இந்த ரெசிபி எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு சாப்பிடக்கூடிய ரெசிபிங்கிறதுனால இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு வடிகட்டியை ரெடியாக எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் வேண்டாம், நான் வந்து இரும்பு வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க. ஒரேடியாக சேர்க்கும் பொழுது அந்த மாவு டக்குன்னு இலக்கமாயிரும். அதனால் எப்போவுமே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விரவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மட்டும் இது கொஞ்சம் மி மிஞ்சி தான் வரும். அதனால் அதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காஃபி போடையில் ஒரு நிமிஷம் நம்ம பாலில் தூள் சன்ரைஸ் எதனாலும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இந்த கருப்பட்டி மீதி இருக்கிறது நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறத நீங்கள் காஃபியில் சேர்த்து குடிச்சிக்கலாம். என்னென்னா உடனே சேர்க்கும் பொழுது அது தெரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மட்டும்தான் இதில் இந்த கருப்பட்டி பாகு மிஞ்சிருக்கு. அதை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், உருட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. இதை நல்லா கை நல்லா கை பொறுக்கிற சூட்டில் நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி நல்லா பிளேட்டில் வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இது வந்து நல்லா காஞ்சாதான் நமக்கு அந்த மாவில் முக்கி போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முந்தியெல்லாம் தீபாவளிக்கு முதல் நாளே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முறம் அல்லது சுலவு சொலவுன்னு சொல்லுவாங்க, அதில் இதில் நல்லா உருட்டி போட்டுருவாங்க. அது நைட்டு ஃபுல்லாக நல்லா காஞ்சிரும். மறுநாள் காலையில் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது பாருங்கள். இதில் சேர்க்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக உருண்டையாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் குறைஞ்சது நல்லா ஆறட்டும். நம்ம அந்த கருப்பட்டி பொங்கி வந்தால் மட்டும்தான் நம்ம இதே போல் உருண்டை பிடிச்சி முடிக்கும் பொழுது அது நல்லா கட்டியாக கல் மாதிரி இருக்கும்.
எனக்கு இந்த உருண்டை பிடிக்க வரல, ரொம்ப மாவு இலக்கமாயிட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனடியாக அதே பச்சை பயிரை கொஞ்சம் என்ன பண்ணுங்க, வானிலையில் போட்டு நல்ல மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் திரிச்சிட்டு தேவையான அளவுக்கு இதோட உடனடியாக சேர்த்துக்கலாம். அதுதான் வழி. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து நான் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். நம்ம அந்த எடுத்த அந்த பாசிப்பயிறு கப்புக்கு ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. அதே உலக்கில் அரை கப்பு நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது வறுத்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு உலக்கு மைதா மாவு, அரை உலக்கு பச்சரிசி மாவு, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் உப்பு மேல் மாவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மேல் மாவை நம்ம ரெடி பண்ணிக்கிடணும். மறுபடியும் சொல்கிறேன், அளவுகள் நம்ம எடுக்கிற அந்த பச்சைப்பயிறு, இப்போ நான் வந்து ஒரு உலக்கு பச்சைப்பயிறு எடுக்கேன்னா ஒரு உலக்குக்கு முக்கால் உலக்கு கருப்பட்டி. இப்போ நான் ரெண்டு உலக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு உலக்கில் முக்கால் முக்கால் அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாவை நல்லா பீட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஒரேடியாக தண்ணி சேர்த்தாச்சுன்னா திருப்பி நம்ம இதுக்கு அடிஷ்னலாக தேவையான மைதா மாவை திருப்பி போட வேண்டியது வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு மிஞ்சி தான் இருக்கும். உங்களுக்கு என்னென்னா முக்கி போடுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் முக்கி போ நம்ம எண்ணெயில் போடும் போது சரியாக வரும். இந்த பதத்துக்கு நமக்கு அந்த மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெயை நம்ம கடாயில் சேர்த்துருவோம். எண்ணெய் கொஞ்சம் அதிகப்படியாகவே சேர்த்துக்கோங்க. என்னென்னா இந்த உருண்டையை போட்டு முங்கி அது வந்து எடுக்கிற அளவுக்கு அந்த எண்ணெய் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்ல ஹை ஹீட்டில் தான் இருக்கணும். அதில் ஒரு ட்ராப்பை இப்போ சேர்த்து பார்க்கும் பொழுது நல்லா பொரிஞ்சு மேலே வரும். அதுதான் பதம். என்றைக்குமே இது மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வச்சு இதை பொரிக்கக்கூடாது. முந்திரி கொத்து வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். இது வந்து நல்ல அடி கனமான ஒரு கடாய். இப்போ மாவில் நம்ம இந்த உருண்டையை முக்கி போடும் பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எதனால் ஹை ஹீட்டில் இருக்கணும்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடும் பொழுது அது என்ன ஆகும்னா நம்ம கரண்டி வச்சு நம்ம திருப்பும் பொழுது அது பிரிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எல்லாமே அந்த எண்ணெயில் கலந்துரும். அதனால தான் ஹை ஹீட்டில் வச்சு மாவை போட்டுருங்க. அதே போல் ஒவ்வொரு உருண்டையும் நம்ம இந்த மாவில் முக்கி அந்த எண்ணெயில் சேர்க்கும் பொழுது ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு விட்டுட்டு சேருங்க. என்னென்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த உருண்டைகளை ஒன்று போல் சேர்க்க வேண்டாம். ஒரு ஒரு பத்து செகண்டு, ஒரு அஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு பத்து செகண்டு கேப்பு விட்டுட்டு ஒவ்வொரு உருண்டையாக நிதானமாக இதில் முக்கி முக்கி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனடியாக கரண்டியை வச்சு கிளறிட வேண்டாம். ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கரண்டியை வச்சு அதை திருப்பி விட்டுக்கோங்க. இப்படி மேலே வர அந்த சிலும்பல்களை உடனடியாக எடுத்துருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த முந்திரி கொத்து மேலே ஒட்டும். அது வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அதை உடனே உடனே ரிமூவ் பண்ணிடுங்க.
நீங்கள் இப்படி கரண்டிட்டு எடுக்கலைன்னா நம்ம சில் நம்ம இரும்பு அரிப்பு, டீ அரிப்பு இருக்குல்ல, அதை வச்சு அந்த சில்மில்களை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துட வேண்டியதான். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு வரையில் எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒரு வேளை இதை போட்டு திருப்பிட்டு அவ்வளவும் என்ன ஆகும்னா அந்த எண்ணெயில் கலந்துரும். பிறகு வந்து சோமாசி கதை தான். நம்ம சோமாசியை அது பிரிஞ்சிட்டுன்னா அந்த எண்ணெயில் அவ்வளவும் உள்ளே இருக்க பூரணம் கலந்துற மாதிரி இதில் கலந்துரும். என்ன பண்ணுங்க, அப்படி ஒரு வேளை நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல இரும்பு வடிகட்டியில், இரும்பு வலையில், பிளாஸ்டிக் வலை வேண்டாம், இரும்பு வடிகட்டியில் அதை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஹை ஹீட்டில் தான் இருக்கணும். கடாயும் பார்த்தீங்கன்னா அடிகனமான கடாயாக இருக்கணும். ஒரு அஞ்சஞ்சாக போட்டு அழகாக பொரித்து எடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது பாருங்கள். இப்போ உள்ள காலத்துலலாம் பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வருது. இப்படி கருப்பட்டி, பாசிப்பயிறு இதெல்லாம் நம்ம சேர்த்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதே போல் எண்ணெயில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வறுப்பு சரியில்லைனாலும் இது வந்து சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு உண்டு. அதனால தேங்காவை நல்லா மேக்சிமம் வறுத்துட்டு சேருங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் இதில் சேர்க்க மாட்டாங்க. அப்படியே கூட நல்ல இதை முந்திரி கொத்தை சுட்டு வைக்கும்பொழுது ஒரு மாதத்துக்கு மேலே கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காண்டி, நம்மளுடைய விருப்பத்துக்காண்டி கொஞ்சம் அடிஷ்னலாக பசங்களுக்காண்டி எல்லாமே சேர்த்துக்கிறோம். இது பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மேல் லேயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு பதினஞ்சு நாள் அழகாக வச்சு சாப்பிடலாம். பசங்களுக்கு கண்டிப்பாக எப்போ வேணாலும் இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து பிகினர்ஸ் ஆனவங்க கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் நம்ம நார்மலாக மண்டை வெல்லத்துலேயும் செய்யலாம். இதே ரேஷியோ தான். இதே போல் நல்ல மண்டை வெல்லம் நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டியில் இருத்து அதோட தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவி எடுத்துக்கோங்க. இப்போ அளவுகள் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு உலக்கு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இந்த பச்சைப்பயிறு. இது வந்து நான் ரெண்டு உலக்கு எடுத்துருக்கிறதுனால மொத்த அளவு பார்த்திங்கன்னா நானூறு கிராம். இதுக்கு தேங்காய் அளவுகள் பார்த்திங்கன்னா அழு நம்ம சாதாரணமாக தான் அந்த தேங்காய் பூவை சேர்த்து அளந்திருக்கேன். இது வந்து எண்பது கிராம். அழுத்தி அளக்கலை, சாதாரணமாக சேர்த்ததில் ரெண்டு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட அளவுகளையும் கொடுக்குறேன். அதே போல் கருப்பட்டியுடைய அளவுகளையும் கொடுக்குறேன். முதலே காமிச்ச மாதிரி கருப்பட்டி வந்து நயமான கருப்பட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ மார்க்கெட்டில் போலியான கருப்பட்டியும் நடமாடுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டவெல்லத்தையே ஒரு சைஸாக அதை மாற்றி கலர் சேர்த்து உங்களுக்கு கருப்பட்டின்னு சேல் பண்ணிடுவாங்க. அந்த கருப்பட்டியை நம்ம தட்டும் பொழுதே அதோட மணம் வந்து சுண்ணாம்பு கலந்துருப்பாங்க அந்த கருப்பட்டியில். அதோடைய மணம் அழகாக வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். நிறைய பேருக்கு விவரம் தெரியாதுங்கிறதுனால தான் நான் அந்த கருப்பட்டியை க்ளோஸ்அப்பில் நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன்.
மைதா மாவு, பச்சரிசி மாவு எல்லா அளவுகளுமே தனித்தனியாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லாக வரும். கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் என்னுடைய சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் தேங்குழல் ரெசிபி, சீப்பு சீடை, அல்வா, தட்டை இந்த மாதிரி தீபாவளி ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.